வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கான கருத்தை பார்க்கலாம் வாருங்கள். ஆரம்பத்தில் எதுவும் சுலபமா கிடைக்காதுங்க. நாம தான் அதற்கான முயற்சி செய்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை பெறும்போதே நமக்கு ஒரு இனம் புரியாத ஆத்ம திருப்தி கிடைக்கும். இதுதான் ஸ்ரீ அன்னை சாரதா தேவி அவர்கள் ஆன்மீகத்தில் எப்படி இருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்ந்து வரும் பாடலை பார்க்கலாம் வாங்க. நம்ம கூர்ந்து கவனித்து தெளிவடைவோம். அன்னை நமக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மானிட பிறவியை பெறுவது பெரிய பாக்கியம். சாதனைகளில் ஆழ்ந்து ஈடுபடு, பாடுபட வேண்டும். பாடுபடாமல் ஏதாவது நடக்குமா? பல்வேறு வேலைகளுக்கு இடையிலும் கொஞ்ச நேரம் அதற்காக ஒதுக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இதிலிருந்து நாம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த மனித பிறவி நாம் செய்த புண்ணியத்தால் வந்திருக்கு. இதை கொண்டு காலத்தை வீணாக்காம பயன்படுத்தி பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபட்டு நம் பெற்றோரான இறைவனை அடைய வேண்டும். இதுவும் ஒழுங்கா பயிற்சி பண்ணாம ஆன்மீகத்துல சாதிக்க முடியாதுங்க. கஷ்டம் இருக்கதான் செய்யும். நம்ம அப்பா அம்மாவுக்காக நாம செய்துதான் ஆக வேண்டும். அப்போதுதான் நம் தாய் தந்தையாகிய இறைவனால் நம்மை ஆட்கொள்ள முடியும். இதை நாம உணர வேண்டிய விஷயமாகும். ஆழ்வார்கள் இதை நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் நானூத்தி அறுபத்தி ஏழாவது பாடல் வரி மூலம் பொன்னை கொண்டு உரைக்கல் மீதே நிறமெழ உரைத்தாற்போல் உன்னை கொண்டு என் நாவகம்பால் மாற்றின்றி உரைத்து கொண்டேன், என்னையும் உன்னிலிட்டேன், என் அப்பா என் இருடி கேசா என் உயிர் காவலனே என்று பாடியுள்ளார். இதற்கான அர்த்தம் கிடைக்கவில்லை. எனக்கு புரிந்ததை நான் சொல்றேன். எப்படி தங்கத்தை கல்லில் பூசினா அது தங்கம் போல மின்னுமோ, அது போல கேசவா உன்னில் அன்பு கொண்டு என்னுள் உன்னை கொண்டதால் நான் உன்னையே நினைத்து நான் உன்னுள் குடிக்கொண்டு விட்டேன். என் அப்பனே பெருமாளே, இவ்வாறு என்னை உன்னில் வைத்து காக்கின்றாயே என் உயிர் காவலனே என்று கூறுகிறார். ஆன்மீகத்துல இப்படிதான் நம்ம உயிர் உருக உருக பக்தியில் இறைவனுக்கு அன்பு சேவையில் தன்னை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். அப்போதான் நம்மால ஒரே இறை எண்ணத்தில் இருக்க முடியும். இது ஒரு அற்புதமான பக்தி பாடலாகும். ஓரளவிற்கு புரிந்தாலும் இதற்கான சரியான அர்த்தம் கிடைக்கவில்லை. அர்த்தம் உங்களுக்கு தெரிந்தால் கமெண்ட்ல போடுங்க. நாம சேர்ந்து கற்றுக்கொள்வோம், பயனடைவோம்.